வணக்கம், உங்கள் சதீஷ் ஆறுமுகம். குரூப் டூவில் இன்டர்வியூ போஸ்ட் வெற்றி பெற்றவர்களுக்கு, வெற்றி பெற்றமா பெறலையான்னு தெரியாத நான் ஓடி ரிசல்ட் வந்தவங்களுக்கு வாழ்த்து சொல்கிறதுக்கு முன்னாடி, முதல் கட்டத்தை கஷ்டப்பட்டு கடந்து இரண்டாம் கட்டத்தில் தோல்வியுற்ற அவங்களுக்கு வந்து என்ன சொல்கிறதுனே தெரியல ஆக்சுவலாக. ஏன்னா அந்த பெயினை பல முறை நான் அனுபவிச்சிருக்கேன். அவ்வளோ கொடூரமான பெயின் அது. கிட்டத்தட்ட அந்த லவ் ஃபெயிலியர் அது நிஜமாக இல்லையோ, ஆனால் படத்தில் காட்டுவாங்கள்ல, அதை விட மோசமாக இருக்கும். கண்ணு முன்னாடி நடக்கிறது என்ன நடக்குது நம்ம பார்க்குறது ஒன்று இருக்கும், நினைக்கிறது ஒன்று இருக்கும், நடக்கிறது ஒன்று இருக்கும். அவ்வளோ சோகமான சூழ்நிலையை காலம் நம்ம பண்ணியிருந்தால் மட்டும் பரவாயில்ல, டிலே, அந்த டிலே வந்து ஒரு காரணமாக நம்மளை ரொம்ப ஒரு இக்கட்டான சூழ்நிலை இருக்கவங்களுக்கு சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, கஷ்டமாக தான் இருக்கும். என்ன வேணாலும் யார் வேணாலும் சொல்லலாம், அது ஏற்றுக்க முடியாத அளவுக்கு தான் இருக்கும். பட் ஒரே வழி, நான் வந்து ஆக்சுவலாக ஒரு வேலையில், நல்ல வேலையில், வேலைன்றதை விட ஒரு group two interview post sub registrar, அதில் ஒரு பத்து வருஷம் வேலை பார்க்குறோம். அந்த நிலமையில் இருக்கிற என்னாலேயே ஒரு எதிர்பார்த்த வெற்றி வந்து, எதிர்பார்த்த வெற்றின்றதை விட நம்ம கஷ்டப்பட்டு உழைத்த அந்த வெற்றிக்கு தகுதியை அனைத்தையும் வளர்த்துக்கிட்டு உழைத்த ரிசல்ட்டு கிடைக்கல அப்படின்னும் பொழுது, அதை நம்மளாலே ஏற்றுக்க முடியல அப்படின்னும் பொழுது, வேலையே இல்லாமல் விவசாய குடும்பம், இந்த மாதிரி ஏகப்பட்ட கஷ்டம், அப்பா அம்மா அவங்க என்ன நினைப்பாங்க, இவங்க என்ன நினைப்பாங்க, மேரேஜ் அந்த பீரியடில் உள்ளவங்க, இல்லத்தில் இருக்கவங்க, இந்த மாதிரி ஒவ்வொரு கட்டத்துலேயும் ஒவ்வொருத்தொருத்தவங்களுக்கும் அந்த வெற்றி ரொம்ப முக்கியமானது. அதை வந்து தவற விட்டவங்களுக்கு சொல்கிறதுக்கு வார்த்தை எதுவும் இல்லை, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பட் அதுக்கு பதில் சொல்லலாம், முடிஞ்சதை நம்மளால் மாற்ற முடியாது. அதுக்கு சொல்கிற பதில், அடுத்து எந்த எக்ஸாம் வந்தாலும் நான் ஸ்டேட்டில் டாப் டென்னில் இருப்பேன், டாப் டுவெண்ட்டியில் இருப்பேன், அதுக்கு இன்னையிலேருந்து உழைப்பேன் அப்படின்றத தவிர வேறு பதில் எதுவும் கிடையாது. அடுத்தது வர குரூப் ஃபோர் ஃபோக்கஸ் பண்ணுங்கள், நிச்சயம் வெற்றி வந்து வெற்றின்றதை விட இனி உங்களுக்கு தேவை சாதனையோட வெற்றி. கஷ்டப்பட்டு மெயின்ஸுக்கு படித்தவங்களால் ப்ரிலிம்ஸு இல்லை இந்த group four, group two A prelims இந்த மாதிரி விஷயங்கள் நிச்சயம் பாஸ் பண்ண முடியும். நான் வந்து ஒரு பத்து வருஷமாக குரூப் ஒன் ப்ரிலிம்ஸ் பாஸ் பண்ணுறேன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதினொன்று அந்த காலகட்டங்களில் மெயின்ஸ் நல்லா படித்ததால தான் என்னால் ப்ரிலிம்ஸ்லாம் ஈஸியாக ஒரு வாரம் படிச்சுலாம் கிளியர் பண்ணிருப்பேன். அந்த மாதிரி முடியுது அப்படின்னா உங்களால் அந்த படித்ததும் உங்கள் திறமையும் எங்கேயும் போகலை, வெற்றி கொஞ்சம் தள்ளி போயிருக்கு. அதனால் கொஞ்சம் ஃப்ரீயாக இருங்க. மற்றபடி இந்த எக்ஸாம் ரிசல்ட்டை பற்றி ஒரு அனாலிசிஸ் பண்ணுவோம். இன்னொன்று, நமக்கு திரும்ப வாய்ப்பு இருக்கா, கேட்டை ஓப்பன் பண்ணி வச்சுக்கிட்டே இருக்க வேணாம்.
அதில் இல்லாதவங்களுக்கு வாய்ப்பு இல்லைன்னு நினச்சிட்டு அடுத்த எக்ஸாம் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். List two, phase two, phase three அதில் ஏதாவது சில பேருக்கு மட்டும்தான் வரும். அதை நம்பி பல ஆயிரம் பேர் வந்து உங்கள் வாழ்க்கையை தொலைக்க வேணாம். வந்தால் சந்தோஷப்படுவோம். அதுக்காக நீங்கள் அதை எதிர்பார்க்காம அடுத்த கட்டத்தை நோக்கி போங்க. நல்லா ரெண்டு எக்ஸாம்லேயும் பாஸ் பண்ணேன். மெயின்ஸு ரெண்டு குரூப் ஒன்றில் தொடர்ந்து ரெண்டையும் ஃபோக்கஸ் பண்ண முடியல. ஒன்றில் ஃபெயில் ஆனவங்க அடுத்த எக்ஸாமில் ஸ்டேட் எயித் ரேங்க் எடுத்து டெப்டி கலெக்டர் ஆகிட்டு சிஎம் அவார்டெலாம் வாங்கியிருக்காங்க. அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. ஒரு தோல்வி வந்து அடுத்த சாதனை வெற்றிக்கு அடித்தளமாக இருக்கும். சரிங்களா? அதை வந்து புரிஞ்சுக்கிங்க. பட் வேறு எதுவும் வந்து கஷ்டம்தான் சொல்லலாம், நானே சொல்லிட்டேன். சரி, ரொம்ப இப்போ நிறைய அந்த குரூப் டூ பாஸ் பண்ணவங்களுக்கு சில இது வாழ்த்துக்களோட இதை பற்றி ஒரு அனாலிசிஸ் பார்ப்போம். நிறைய பேர் நிறைய பேர்னு சொல்ல முடியாது, சில பேர் ரிப்ளை பண்ணியிருந்தீங்க, அதாவது மெசேஜ் போட்டிருந்தாங்க இன்ஸ்டாகிராமில், அந்த மாதிரி பாஸ் பண்ணதுக்கு வ நன்றின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. பட் என்னோடய ஒர்க்கு சின்ன ஒர்க்கு தான். அதை வந்து இன்னும் முழு கடலை நீங்கள் தாண்டலை. இது வந்து ஒரு ரிசல்ட்டு ஒரு விசித்திரமாக நம்மளை வந்து எப்பயுமே விசித்திரமாக வச்சுருக்கிறது உங்கள் ஆணையத்துக்கு வேலை என்ன அப்படின்னா, இன்டர்வியூ போஸ்ட் அதையும் முழுசாக போடல. ஒன் is three கூப்பிட்டு ஒரு நானூற்றி எண்பது பேரும் என்னமோ கூப்பிட்டு திரும்ப நான் வந்து மெயின்ஸுக்கு முன்னாடி நீங்கள் அப்லோட் பண்ண சர்டிஃபிகேட்லாம் இப்போ தான் பார்ப்பேன். போய் பார்த்துட்டு இவங்க வந்து இதில் ஒன் is to two ஒரு லிஸ்ட்டை எடுப்பேன். சில போஸ்ட்டுக்கு ஒன் is three. அது நம்ம ஏற்கனவே டீட்டெயில்டு வீடியோ ரிசல்ட்டுக்கு முன்னாடியே நாம் கெஸ் பண்ணோம், இப்படி இப்படிலாம் இருக்கும், இப்படி கூப்பிடுவாங்க, எவ்வளோ பேரை கூப்பிடுவாங்க, மெயின்ஸ் மார்க்கு மார்க்லாம் எப்போ வரும் அப்படின்ற மாதிரி டீட்டெயில்டு வீடியோ அதை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதில் சொன்ன மாதிரி தான் கிட்டத்தட்ட சில போஸ்ட்டுக்கு வந்து ஒன் is த்ரீன்றதால தான் அவங்க என்ன சொல்கிறாங்க, அடுத்தது நாங்கள் one is to two bar one is to த்ரீன்னு கூப்பிடுவோம். சில போஸ்ட் அஞ்சு போஸ்ட்டு கீழே இருந்ததுன்னா ஒன் is to two போட முடியாது, அதுக்கு ஒன் is to three கூப்பிடணும். அந்த மாதிரி இருக்கிறதால அப்படி போட்டிருக்காங்க. அப்போ இவங்களும் இன்டர்வியூக்கு எல்லோரும் போவாங்களான்னா இல்லை, இதுலேயும் சில பேர் நான் இன்டர்வியூ வருவாங்க. இருந்தாலும் இதில் உள்ளவங்களுக்கு ஒரு நற்செய்தி என்னென்னா, நிச்சயம் அவங்களுக்கு வேலை கன்ஃபார்ம். ஏன்னா ரிட்டனில் நல்ல மார்க் இருந்ததால் தான் அவங்கள வந்து கூப்பிட்ருக்காங்க. அப்போ ஒரு நானூற்றம்பது பேரில் ஒரு நூற்றம்பது பேர் இரநூறு பேர் இன்டர்வியூ போஸ்ட் எடுக்கிறாங்க அப்படின்னா, மீதி இருக்கவங்களுக்கு நான் ஓட்டியில் டாப் போஸ்ட் வர்றதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. அதனால் அவங்க பயப்பட தேவையில்ல. இருந்த இன்ட இருந்தாலும் சில பேர் இன்டர்வியூ விட்டு வெளில வருவாங்க, அதையும் சொல்லிடுறோம். அடுத்தது இன்டர்வியூ அடுத்த கட்டம் அவங்களுக்கு என்ன இருக்கும் அப்படின்னா, அதை வெரிஃபை பண்ணிவிட்டு ஏதாவது சர்டிஃபிகேட் குறையுது அப்படின்னா குறையுது மீன்ஸ் கிளியராக இல்லை, இல்லை பிஎஸ்டிஎம் சொல்லியிருக்கீங்க, பிஎஸ்டிஎம் அப்லோட் பண்ணல, அந்த மாதிரி சில பேருக்கு வாய்ப்புகள் திரும்ப அதை சீக்கிரம் ஒன் வீக்கில் கொடுங்க, டென் டேஸில் கொடுங்க, அந்த மாதிரி ஒரு ஷார்ட் டைம் கொடுத்து உங்கள் செல்லுக்கு மெசேஜ் வரும், மெயில் வரும். இந்த மாதிரி டைமில் இனிமேல் மெயில் பாருங்கள், கான்டாக்ட் tnpsc அந்த மாதிரி இல்லை tnpsc ன்னு அடித்து பாருங்கள். அதில் உங்களுக்கு ஃபர்தராக கம்யூனிகேஷன் லெட்டரெல்லாம் வராது, அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க. அப்போ அதில் வந்து அந்த குறையை நிவர்த்தி செய்யலைன்னா அவங்களெல்லாம் கழித்து விட்டுட்டு மீதி ஆட்கள் ஒன் is to two ஒரு லிஸ்ட்டை போடுவாங்க. அவங்களுக்கு இன்டர்வியூ நடக்கும். கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு இரநூறு பேர் வரைக்கும் நடந்ததுன்னு நினைக்கிறேன் நான் அட்டன் பண்ணும்போதெல்லாம். அப்படி பார்க்கும்போது இதெல்லாம் ஒரு ரெண்டு நாளில் ரெண்டு மூணு நாளில் நடத்திடலாம். இதெல்லாம் வெரிஃபை பண்ணிட்டாங்க அப்படின்னா திரும்ப அப்லோட் பண்ணுற வேலை இருக்காது. அங்கே வந்து இன்டர்வியூ என்ன பண்ணுவாங்க, ஸ்ட்ரைட்டாக கூப்பிட்டு இன்டர்வியூக்கு முன்னாடி ஒரிஜினல்ஸ் எல்லாம் பார்த்துட்டு அப்லோட் பண்ணதை ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. ஒரிஜினலை பார்த்துட்டு எல்லாம் சரியாக இருக்குது, ஓகே இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்கள். காலைல சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க, மதியம் இன்டர்வியூ, இல்லை ஈவினிங் பண்ணிவிட்டு அடுத்த நாள் காலைல இன்டர்வியூ, அந்த மாதிரி வச்சு அவங்களுக்கு முடிப்பாங்க. அது வந்து கிட்டத்தட்ட ஒரு டூ வீக்ஸாவது எடுத்துக்கும். அதுக்கப்புறம் அந்த கடைசி நாள் இன்டர்வியூ அப்போ எல்லாருடைய மார்க்கு, அவங்களுடைய மார்க்கு நான் ஓட்டிக்கும் அன்றைக்கே வர்றதுக்கு வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. அவங்களோட மார்க்லாம் வந்தால் தான் நாம் அதை முழுசாக அறிந்து கொள்ள முடியும். அதில் கொஞ்சம் பேர் இதில் வந்து ஒரு முந்நூறு பேர் பக்கமாக இங்கே நான் ஓட்டியில் போஸ்டிங் எடுப்பாங்க. ஓகே, அடுத்தது நான் ஓட்டி. இது என்ன ரீச்சுடு, ஜோனு, புது புது வார்த்தைகள், ரிசல்ட்டு நம்பர் இருக்குது, இல்லை மார்க் இருக்குது, இந்த ரே ரேங்க் இருக்குது. ரேங்க் இப்போ போட முடியாது, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி. இதில் சில பேர் வந்து நான் ஓட்டியில் வருவாங்க. அப்போ நம்ம ரேங்க் கொடுக்க முடியாது. இதை எப்படியுமே நம்ம முழுசாக முடிக்காமல் மார்க் வேணால் வெளியிடலாமே தவிர ரேங்க் வந்து எப்பயுமே அந்த ஃபைனல் மார்க் போட்டால் மட்டும்தான் அந்த ரேங்க்கு உள்ள மீதி ஆட்கள்லாம் வச்சு ரேங்க் வந்து போட முடியும். அதை மார்க்கு தெரிஞ்சால் மட்டும்தான் நம்மளுடைய வேலையை உறுதி செய்ய முடியும். சரி, நான் ஓட்டி இப்போ வந்திருக்கு, இதில் வந்து not reached அப்படின்னா அவங்க கன்சிடரேஷனில் இல்லை. ஃபேஸ் டூ வருமா அப்படின்னா ஃபேஸ் டூ நிச்சயம் வரும். ஆனால் அது எத்தனை பேருக்கு வரும், அதாவது அதெல்லாம் பார்த்திங்கன்னா ரிசர்வேஷன் உள்ள ஆட்கள், ஸ்பெஷல் கேட்டகரி, இந்த மாதிரி ஏதாவது இருக்கிறதுல தான் வரும். மற்ற இதில் வந்து எப்படி வரும் அப்படின்னா அதில் வந்து இப்போ ஏற்கனவே வேலையில் இருப்பாங்க, ஜேஏ இருப்பாங்க, குரூப் டூலேயே வந்து ரெஜிஸ்ட்ரேஷன், ரெவன்யூ, டிரான்ஸ்போர்ட், இல்லை முக்கியமான துறை ரூரல் டெவலப்மெண்ட், அந்த மாதிரி துறைகள்லாம் உள்ள ஆட்கள் வருவாங்க. ஒரு நல்ல போஸ்ட் இருக்கா, labour inspector, sub registrar, municipal commissioner, நல்ல போஸ்ட் மீன்ஸ் சொசைட்டி, நிறைய விஷயங்கள் இருக்குது. அது நம்ம ஊர் ஜாபாக ப்ரொஃபைல் பார்க்கும்போது பார்ப்போம். லோக்கல் ஃபண்ட் ஆடிட், இந்த மாதிரி போஸ்ட் எதுவும் கிடைக்கல. ஒரு சீனியர் இன்ஸ்பெக்டர் கோஆப்ரேட்டிவ் சொசைட்டி, அது சில போஸ்டெலாம் இருக்கும், ஆடிட் அந்த இதெல்லாம் அதை எடுக்கிறதுக்கு நான் இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் ஏற்கனவே சரி, ஏற்கனவே ஒரு அஞ்சு வருஷம் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. அப்போ என்ன பண்ணுவோம், இன்னும் ஒரு ஐந்தாறு வருடங்களில் எனக்கு வந்து ஒரு இன்டர்வியூ போஸ்ட்டு, நல்ல போஸ்ட்டு எஸ்ஆர் இல்லை இந்த மாதிரி போஸ்ட்டே எனக்கு கிடைக்க போகுது, அப்போ எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லி குறைந்தது ஆறாயிரம் பேரில் ஒரு இரநூறு முந்நூறு பேராவது அந்த போஸ்ட்டே எடுக்க மாட்டாங்க. இல்லை ஏற்கனவே இருப்பாங்க. இப்போ லோக்கல் ஃபண்ட் ஆடிட் இருக்காங்க, அவங்களுக்கு வந்து இப்போ செலக்ட் ஆகி நான் ஓட்டியில் செலக்ட் ஆகியிருக்காங்க, எனக்கு தெரிஞ்ச செலக்ட் ஆகியிருக்காங்க. இப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, நான் ஓட்டியில் செலக்ட் ஆகியிருக்காங்க மீன்ஸ் அவங்க எதிர்பார்க்குற முனிசிபல் கமிஷனரோ சப் ரிஜிஸ்டர்ஸோ, சப் ரிஜிஸ்டர் இல்லை முனிசிபல் கமிஷனர் போல் நான் ஓடி போஸ்ட் கிடைக்காது. ஏன்னா இன்டர்வியூவில் யார் செலக்ட் ஆகாமல் வராங்களோ அவங்களுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும், மற்ற ஆட்களுக்கு கஷ்டம். அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, போயிட்டு பார்த்துட்டு திரும்ப நாம் லோக்கல் ஃபண்ட் ஆடிட் நல்ல போஸ்ட்டில் தான் இருக்கும், அதே போஸ்ட்டை திரும்ப எடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வேணான்ட்டு வந்துடுவாங்க. இந்த மாதிரி குறைந்தது ஒரு ஆறாயிரம் பேரில் ஒரு நூறுலேருந்து முந்நூறு பேர் இந்த மாதிரி ஏதோ ஒரு கேட்டகரியில் எடுக்காமலோ இல்லை வேணான்ட்டோ வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்று, அந்த முந்நூறு இன்டர்வியூ நான் ஓட்டிலேருந்து கொஞ்சம் பேர் இங்கே வராங்கல்ல, அதுக்கும் இதுக்கும் ஓரளவு சரியாகிடும். சரி, இப்போ எந்த ரேஷியோவில் கூப்பிட்ருக்காங்க? நிறைய பேர் one is two one is three அப்படின்னுவாங்க. எனக்கு தெரிஞ்சு எந்த சயின்டிஃபிக் ஒன் is டூவோ ஒன் is த்ரீயோ mathematical scientific அப்படி கூப்பிட்ருக்க வாய்ப்பு இல்லை. காரணம் என்ன அப்படின்னா, நான் ஓ இன்டர்வியூ போஸ்ட்டில் வந்து சொல்கிறாங்க ஒன் is two த்ரீன்னு கூப்பிட்டோம், அந்த பாயிண்ட் வந்து இதில் சொல்ல கிடையாது. இன்னொன்று, இன்டர்வியூக்குன்னு ஒரு நாம்ஸ் இருக்குது, அது நம்ம ஏற்கனவே அது இருந்ததால் தான் கரெக்டாக சொன்னோம். ஒன் is two கூப்பிடுவாங்க, ஒன் is three வந்து ஐந்து போஸ்ட்டுக்கு கீழே மொத்த போஸ்ட் இருந்ததுன்னா அதுக்கு கூப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். நான் ஓட்டிக்கு அப்படி எதுவும் கிடையாது. குரூப் ஃபோர் மாதிரி தான் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் போஸ்ட் இருக்குன்னா ஒரு ஆயிரத்தி இரநூறு பேர் ஆயிரத்தி ஐநூறு பேர் இந்த மாதிரி கூப்பிடுவாங்க. இதில் ஒரு ஆறாயிரம் போஸ்ட் இருக்குன்னா ஆறாயிரத்தி ஐநூறு ஒரு ஏழாயிரம் பேர் எட்டாயிரம் பேர் இந்த மாதிரி ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் பேர் சேர்த்து கூப்பிட்ருக்கலாம். ஃபேஸ் ஒன் அப்படின்னு சொல்கிறது மூலமாக நாங்கள் வந்து டோரை ஓப்பன் பண்ணி தான் வச்சுருக்கோம், ஃபேஸ் டூ ஃபேஸ் த்ரீ அப்படின்னு போயிட்டுருப்போம், அதனால் ஃபேஸ் ஒன்னில் இருக்கிற எல்லாருக்கும் வேலை அப்படின்ற மாதிரி கூட நாங்கள் எடுத்துருக்கலாம். அது வந்து TNPSC யாக வெளிப்படுத்தாத வரைக்கும் நமக்கு தெரியாது. சரி, ஒரு ஆறாயிரத்தி ஐநூறு ஏழாயிரம் கூப்பிட்றதுக்கு பதிலாக ஏன் அந்த ஆயிரம் ரெண்டாயிரம் பேர் அப்படின்னா, ஒரு கவுன்சிலிங் எல்லாம் ப்ராசஸாக போயிட்டுருக்கும். திடீர்னு வந்து ஒரு நூறு பேர் டிகிரி முடிச்சிருக்க மாட்டாங்க, இல்லை பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் இருக்காது, பிஎஸ்டிஎம் சொன்னதால் செலக்ட் ஆகிருப்பாங்க, விடோ சர்டிஃபிகேட், எக்ஸ் சர்வீஸ்மேன் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வச்சுருப்பாங்க, எக்கனாமிக்ஸ்ன்னு சொல்லியிருப்பாங்க, list two அது தனியாக வரேன்.
இந்த மாதிரி சொல்லி செலக்ட் ஆகிருப்பாங்க. அப்போ சர்டிஃபிகேட் ப்ரொடியூஸ் பண்ண மாட்டாங்க. அப்போ அடுத்த கேட்டகரியில் இருக்கவங்கள திடீர்னு போய் திரும்ப அஞ்சு அஞ்சு பேராக பத்து பேராக கூப்பிட முடியாதுன்றதுக்காக இதுக்கு முன்னெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ஆயிரம் பேர் ஐநூறு பேர் ஏதோ ஒரு சயின்டிஃபிக் ரீசன் இருக்கிற மாதிரி தெரில, ஒரு அடிஷ்னலாக கூப்பிடுவாங்க. ஒவ்வொரு கேட்டகரிக்கும் ஏற்ற மாதிரி அடுத்த ரேங்க்கு வரிசையில் இருக்கணும்னு இல்லாமல் கேட்டகரியில் கூப்பிடுவாங்க. அப்போ அந்த காரணத்துக்காக தான் ஒரு வேளை இதில் ஒரு ஆயிரம் பேர் இல்லை ரெண்டாயிரம் பேர் சேர்த்து விட்டுருப்பாங்களோ. ஆனால் நூறு சதவீதம் இதில் வந்ததால் வேலை என்று சொல்ல முடியாது. நான் ஓட்டியில் வந்து ரீச்டு அப்படின்னு அதனால தான் சொன்னேன், ஜெயிச்சமா தெரியாமல் ஜெயிச்சமான்னு சந்தோஷமும் பட முடியல, தோத்தோன்னு சொல்லி துக்கமும் பட முடியாத அளவுக்கு இதில் உள்ள ஆட்கள் இருக்காங்க. இது ஒரு தேவையில்லாத, இதுக்கு ஒன்று சும்மாவே இருந்திருக்கலான்ற மாதிரி தான். பருத்தி மூட்டை குடோனில் இருந்துன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இது வந்து புது விளையாட்டை போட்டு இல்லை இதில் ஒன் is to ஒன்று ஒன் is to two எதில் செலக்ட் பண்ணியிருக்கோம், ஒன் is டூன்னு சொன்னாலும் நம்ம சரி இல்லை ஃபிஃப்டி ஃபிஃப்டி சான்ஸுன்ற ஒரு மனநிலையிலாவது இருப்போம். ஒன்றுமே சொல்லாமல் ரீச்சுடு, நான் நல்ல வேளை நாட் ரீச்சுடுன்னு போட்டாங்களே, எல்லாரையுமே ரீச்சுடுன்னு போடாமல் நாட் ரீச்சுடுன்னு போட்டு அடுத்த வேலையை பாருங்கன்னு சொல்லி சில பேரை கழித்து விட்டாங்க. இதில் வந்து இந்த மாதிரி வாய்ப்பு இருக்குது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நைன்ட்டி சதவீதம் ninety percentage minimum ninety percentage இதில் இருக்கவங்களுக்கு வேலை கிடைக்கும், கிடைக்கணும்னு தோணுது. இதை வந்து ஓரளவு கால்குலேட் பண்ணி ஃபேஸ் ஒன்றுன்னு வந்து போட்டது மூலமாக நாங்கள் வந்து தேவைப்பட்டால் அடுத்த ஃபேஸ் எடுத்துக்கிறோம். இதில் ஏற்கனவே இதெல்லாம் கால்குலேட் பண்ணாங்களா என்னன்னு தெரியல. இன்டர்வியூ போஸ்ட்டில் வந்து சில பேர் இருக்கிறாங்க. நான் ஓட்டிக்கு அவங்க ஒரு முந்நூறு பேர் வருவாங்க. அதனால் ஆறாயிரம் போஸ்ட்டுக்கு ஒரு ஐயாயிரம் பேரை ஐயாயிரத்தி ஐநூறு பேரை செலக்ட் பண்ணியிருந்தால் எனக்கு ரொம்ப சந்தோஷம். காரணம் என்னென்னா செலக்ட் ஆன எல்லாருக்கும் வேலை கிடைக்கும். ஒரு ஐநூறு போஸ்ட்டு கம்மியாக கூட செலக்ட் பண்ணியிருக்கட்டும். திரும்ப ஃபேஸ் டூ மூலமாக நம்ம செலக்ட் ஆகலைன்னு நினைக்கிற கொஞ்சம் பேருக்கும் வேலை கிடைக்கும். அது மூலமாக ஒரு ஐநூறு ஆயிரம் பேர் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அதை விட்டு இவங்க வந்து ஒரு ரெண்டு மூவாயிரம் பேரோ நாலாயிரம் பேரையோ சேர்த்து கூப்பிட்டுருந்தாங்கன்னா திரும்ப அவங்கள வெளில அனுப்பும்போது அது இன்னும் ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை. இந்த முதல்ல சொன்னேன் இல்லைங்களா, ரொம்ப எப்படி இருக்கும்னு, அதை விட இது ஒரு படி மேலே ரொம்ப கடினமாக இருக்கும். இருந்தாலும் நம்ம நூறு சதவீதம் அதில் ஒரு வார்த்தை போட்டுருவாங்க, மியர் இன்க்ளூஷன். அதாவது இதில் லிஸ்ட்டில் வந்துட்டீங்கன்றதுக்காக உங்களுக்கு வேலை கன்ஃபார்ம்னு சொல்ல முடியாது. காரணம் என்ன அப்படின்னா, அதை எதுக்காக சொல்கிறாங்கன்னா, சர்டிஃபிகேட் பொதுவாக இதுக்கு முன்னே எப்படி சொல்லுவாங்கன்னா, சர்டிஃபிகேட்டில் சில பிரச்சனைகள் இருந்ததுன்னா ரிஜெக்ட் பண்ணிவிடுவோம், அதுக்காக காமனாக போடுற வார்த்தை. அப்புறம் ரிட் பெட்டிஷன், வழக்கமாக அந்த ரிட் பெட்டிஷன் படி அதை படி இதை படி, அது வந்து நான் போன காலத்துலேருந்தே இருக்குது, பத்து வருஷம் சர்வீஸ் முடிஞ்சிருச்சு, அதிலே with respect to writ petition number அப்படின்னு தான் போடுவாங்க.
கேஸ் இல்லாத ஆணையம் இல்லைன்ற மாதிரி அவ்வளோ கேஸுகளை சந்திச்சுட்டு தான் இருக்கோம். அதெல்லாம் போட்டு போட்டு ரிசல்ட்டு போட்டுட்டு தான் இருப்பாங்க. அதை அதை பற்றி ஒரி பண்ணிக்க வேணாம். கேஸ் ச சொல்லியிருக்கிறது லிஸ்ட்டு டூ அவங்கள வந்து எனக்கு தெரிஞ்சு ரிசல்ட்டே லிஸ்ட்டு டூவுக்கு விட்ட மாதிரி தெரியல. யாருக்காவது லிஸ்ட்டு டூ வந்திருந்ததுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். ஏன்னா லிஸ்ட்டு டூ எனக்கு தெரிஞ்சு நிறைய பேருடைய கேள்வி என்ன அப்படின்னா, அவங்களுக்கு விட்டாங்களா அப்படின்ற கேள்வியை தான் கேட்குறாங்க. அது தெரியாமல் அதை பற்றி நான் டீட்டெயிலாக ரொம்ப பேச விரும்பலை. பட் அப்படி விடாமல் இருந்தால் அந்த இன்டர்வியூ போஸ்ட் நான் பார்க்கும்போது லிஸ்ட்டு டூ தனியாக வருன்ற மாதிரி தான் ஒரு வா வாசகம் இருந்தது. அதனால் இதில் இருக்குமான்றது சந்தேகமாக இருக்குது. யாராவது ஒருத்தவங்களுக்கு லிஸ்ட்டு டூக்காரங்க, ஆனால் லிஸ்ட்டு டூவில் வராமல் ஏற்கனவே ஓப்பனில் காமர்ஸ் இந்த மாதிரி படித்தவங்க ஓப்பனில் செலக்ட் ஆகி அவங்களுக்கு இன்டர்வியூ போஸ்ட்டோ நான் இன்டர்வியூ போஸ்ட்டோ வரலாம். அதை பற்றி பிரச்சனை இல்லை. பட் லிஸ்ட்டு டூவில் ஃபஸ்ட் ரவுண்டில் செலக்ட் ஆகிருந்து இதில் யாருக்காவது வந்திருந்ததுன்னா அவங்க தயவு செஞ்சு கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். அதை மூலமாக மற்றவங்க நிறைய பேர் லிஸ்ட்டு டூ எழுதினவங்க நிறைய பேர் ஒரு டிப்ரெஷனில் இருக்காங்க, நமக்கு வரலையேன்ட்டு. இது தேவையில்லாத டிப்ரெஷன். ஒரு வேளை லிஸ்ட்டு டூ வெளியிடாமல் இருந்தாங்கன்னா, பட் அது வெளியிடலன்னு தெரிஞ்சதுன்னா அந்த டிப்ரெஷன்லேருந்து கொஞ்சம் வெளில வர்றதுக்கு உதவியாக இருக்கும். ஓவரால் சொல்லணும் அப்படின்னா நம்ம வந்து நடந்ததை மாற்ற முடியாது, நடக்க இருக்கிறத நிச்சயம் மாற்ற முடியும். பெரிய அளவில் நம்மளோட தோல்விகள் நம்மளை பெரிய அளவில் கொண்டு போய் நிறுத்தும். அதனால் பி பாசிட்டிவ், அதுலேருந்து கொஞ்சம் மீண்டு வாங்க. ரொம்ப கஷ்டம்தான். வெற்றி நமதே, வேலை நமதே, நாளையும் நமதே.